கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 september மாதம் 27ஆம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்தில் காத்திருக்கும் அதிர்ஷ்டங்களாக அதிசயங்களாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்று பார்ப்போம். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் சூரியன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரிக்கிறார். அங்கு இருக்கக்கூடிய புதன் பகவானான ஆட்சிபலம் பெற்று உச்சம் பெற்று உங்களுடைய ராசியின் அதிபதியோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். இது மிக மிக சிறப்பு. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சூரிய புதாதிபத்தி யோகம் வலுவாக ஏற்படுகிறது. சூரிய பகவான் புதனோடு ஜென்மராசிக்குள் சஞ்சரிக்கும்போது உங்களுக்கு தலைமை பொறுப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு நிர்வாகத்திறமை அதிகரிக்கும். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான விஷயங்களும் வெற்றிகரமாக நடந்தேறும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்திலேயே சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தின் அதிபதி சுக்கிரன் இரண்டாமிடத்திற்குள்ளேயே ஆட்சிபலத்துடன் மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசிக்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் பகவான் ஆட்சிபலத்துடன் உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பான காலகட்டமாகும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வெற்றிகரமாக நடந்தேறும். உங்களுடைய பேச்சாற்றல் பேச்சுத் திறமை அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சினால் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு காரிய வெற்றிகளை நிறைந்து கொடுக்கும். குடும்ப விஷயங்கள் அனைத்திலும் நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. பணம் சரளமாக புழங்கும். சொந்த தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களெல்லாமே நடந்தேறும். முக்கியமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான பணப்புழக்கங்களை வாரி வழங்கும். ஏனெனில் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் ஆட்சி நிலையில் சஞ்சரிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிநாதன் புதன் ஜென்மராசிக்குள் ஆட்சிபலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முதல்தர அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய முதல்தர ராஜயோகாதிபதி சுக்கிரன். அவர் ஆட்சிபலம் பெற்று இரண்டாமிடத்தில் சஞ்சரிப்பது சிறப்பாகும். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஆட்சிபலம் பெற்று உச்சநிலையில் பயணிக்கிறார். இந்த அமைப்பு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது.
உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சம் பெற்று ஆட்சிபலம் பெறுவதால் அதிர்ஷ்டங்கள், உடல் பலம், ஆரோக்கிய பலம் அதிகரிக்கும். உடல் உபாதைகளால் அவதைப்பட்டு கொண்டு படுத்தபடுக்கையிலிருந்தவர்கள் கூட எழுந்து நடக்கக்கூடிய அளவிற்கு உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றிவாகை சூட முடியும். இழுபறியாக இருந்து கொண்டிருந்த காரியங்களெல்லாம் சிறப்பாக வெற்றிகரமாக நடந்தேறும். தீராத பல்வேறு விதங்களான கஷ்ட நஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு அமோகமான வளர்ச்சிகளை, அதிர்ஷ்டங்களை, முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக அமைகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ஜென்மராசிக்குள்ளேயே ஆட்சிபலம் பெற்று ஆட்சி உச்சநிலையில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். சரளமான பணப்புழக்கங்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கின்ற எல்லாவிதமான விஷயங்களிலும் வெற்றி மேல் வெற்றி நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு அதிபதி பலமாக இருக்கும்போது உங்களால் எதையும் வெல்லக்கூடிய வல்லமை கிடைக்கும். எனவே இந்த வாரம் உங்களுக்கு மிகச்சிறப்பான காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் அதிபதியான புதன் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அமோகமான முன்னேற்றங்களை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத காலகட்டங்களாக அமையும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திற்குள் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் பத்திலிருப்பது சிறப்பு. ஏனெனில் செவ்வாய்க்கு கோச்சாரத்தில் 10ஆம் இடம் பலமான இடம். செவ்வாய் பத்திலிருந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் சுறுசுறுப்புடன் இருப்பீர்கள். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய தங்கம், வெள்ளி உள்ளிட்ட மேலும் பல ஆபரணச் சேர்க்கை முயற்சியில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி அமையும். எனவே செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்திலிருப்பது சிறப்பு. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார். இது கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. குருபகவான் திரிகோணமேறி 9ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டங்களில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை தாங்கக்கூடிய, அவற்றில் வெற்றிகளை காணக்கூடிய சக்தியை உங்களுக்கு கொடுப்பார்.
ஏனெனில் குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்குள் பதிந்து கொண்டிருக்கிறது. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் சனி ஆட்சிபலத்துடன் வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இதுவும் உங்களுக்கு மிகச்சிறப்பான அமைப்பு. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகநிலைகளுடைய அமைப்பு உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய முதல்தர அறிகுறியாக கருதப்படுகிறது. நவக்கிரகங்களிலேயே சுபகிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வார காலகட்டத்தில் உங்களுக்கு குரு சந்திரயோகம் பலமாக கிடைக்கிறது. சந்திரன் குருபகவானோடு சேர்க்கை பெற்று ஆட்சிபலம் பெற்று உச்சபலமும் பெற்று பயணிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஆறில் சனி பகவான் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் மூன்று கிரகநிலைகள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது ராசிக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பலப்படுத்துகிறார். இந்த மாதிரியாக பல கிரகநிலைகள் சாதகமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய முதல்தர அதிர்ஷ்ட அறிகுறிகளாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக அமைகிறது. உங்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளை திட்டமிடுதல் மற்றும் வளர்ச்சிக்காக பல்வேறு விதங்களான திட்டங்களை மேற்கொள்ளும் போதும் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும் என்ற அறிகுறிகளை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் அருமையான அதிகபட்ச வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரிவழங்கக்கூடிய அமைப்பில் கிரகநிலைகள் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. ஏனெனில் சந்திர பகவான் குருபகவானுடன் சேர்க்கை பெற்று குருசந்திரயோகத்தை ஏற்படுத்துவது மட்டுமில்லாமல் சந்திரன் ஆட்சிபலமும் உச்சபலமும் பெற்று பயணிக்கிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதங்களான நல்ல வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது குரு மற்றும் சந்திரனால் நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். குருபகவானுடைய சுபபார்வையும் உங்களுடைய ஜென்மராசிக்கு அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் சந்திர பகவானும் ஆட்சிபலம் பெற்று உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான நல்லபல முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மனதிற்கு பிடித்த பல சுபவிசேஷங்கள் இனிதாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. சனி பகவானால் தொழில் ரீதியாக திருப்திகரமான சூழ்நிலைகள் உண்டு. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் கூட உத்தியோகம் ரீதியாக சகபணியாளர்களிடம் ஏற்பட்டுக் கொண்டிருந்த மனசங்கடங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடி சுபநிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும். வியாபாரத்துறை தொழில்துறையில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானோடு சேர்க்கை பெற்று ராஜகிரகமாக இருக்கக்கூடிய முதன்மை கிரகமான சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேதுவும் ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த மூன்று கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைந்து நல்லபல முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். மாணவ மாணவியரின் கல்வியிலும் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிகள் உண்டு. இந்த வார காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக ஆட்சிபலத்துடன் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். புதிய தொழில் ரீதியான வளர்ச்சி நிறைந்த பாதைகளை சிறப்பாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. அரசியல் ரீதியான பல சிரமங்களும் நெருக்கடிகளும் தாமதங்களும் தடைகளும் விலகி நல்லபல முன்னேற்றங்களை பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த வாரத்தில் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. ராசிக்கு பத்தாமிடமான தொழில்ஸ்தானம் கர்மஸ்தானம் பலம் பெறக்கூடிய விதத்தில் மங்களக்காரரான செவ்வாய் பகவானின் அமைப்பால் விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளின் உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். இதுவரையிலில்லாத அளவிற்கு அபூர்வமான நிகழ்வுகளுக்கான பல அறிகுறிகளை மிகச்சிறப்பாக சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. இந்த வார காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் சனிக்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாள் பகவானை வழிபடுங்கள்.